தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்ம விரதம் இருந்து வராகி தாயை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி அந்த வாராகி தாய்க்கு உண்டு. மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி எந்த நேரத்தில் துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நைட்லேயே துவங்கிடுது. வியாழக்கிழமை காலையில் இருந்தே பஞ்சமி திதி இருக்குது. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை மூணு மணி வரைக்குமே இருக்குது. அதனால் தாராளமாக வியாழக்கிழமை அன்னைக்கு வாராகி அம்மனை வழிபடலாம். வாராகி அம்மனை நீங்கள் எப்போ எப்படி வேணாலும் வழிபடலாம். அதாவது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவாங்க, சில பேர் வந்து சாயங்கால வேளைகளில் பண்ணுவாங்க. ஸோ இந்த தேய்பிறை பஞ்சமியில் நாம் வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வாராகி அம்மனை வழிபடுறதுக்கு இந்த பஞ்சமி திதி ரொம்பவுமே உகந்தது. இந்த நாட்களில் வாராகி அம்மனை மனசார நாம் வழிபட்டோம் அப்படின்னா கேட்ட வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பகை எதிர்ப்பு, தடை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். வாராகி அம்மன் கிட்ட நியாயமாக முன்வைக்கப்படுற கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேற்றி வைப்பாங்க. தூய எண்ணத்தோடு விளக்கேற்றி வச்சு வாராகி அம்மன் நம்மக்கிட்ட இருக்கிறதா நினச்சி நம்பிக்கையோடு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாராகி அம்மன் நம்மளுடைய வீட்டுக்கே தேடி வந்து அருள் செய்வாங்க அப்படின்றது நிறைய பேர் அனுபவமாக கண்ட உண்மை. பொதுவாக நாம் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினச்சி வழிபாட்டை துவங்கிறதுக்கு இந்த தேய்பிறை திகிதி வந்து ரொம்பவுமே உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தேய்பிறையில் வரும் அஷ்டமி, சஷ்டி, பஞ்சமி திதிகள் எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் வழிபாடு செய்யறதால நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பஞ்சமி திதி அன்னைக்கு காலையிலேயே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முதல்ல நாம் குலதெய்வத்தையும் அடுத்தது எப்போவுமே விநாயகர் வழிபாட்டையும் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறமா வீட்டில் வாராகி தாயோட படம் இருந்தது அப்படின்னா படத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பூக்கள் வந்து செவ்வரளி பூக்கள் இருக்குது இல்லையா, அதை வச்சா ரொம்பவுமே நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா சிகப்பு செம்பருத்தி இருக்குது இல்லையா, அந்த பூக்களையுமே வைக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வாராகி தாயோட விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படின்னா முடிஞ்சால் அஞ்சு வகையில் அபிஷேகம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் மஞ்சளால் அபிஷேகம் பண்ணாலே போதுமானது. வாராகி தாயோட படமும் இல்லை விக்கிரகமும் இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. அம்மா வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கில் வாராகி தாய் வந்து அமர்ந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி நாம் மனமுருக வேண்டணும் அப்படின்னா வாராகி தாய் ஓடி வந்து நமக்கு உதவி புரிவாங்க. அதனால் வாராகி தாய் படம் இல்லாதவங்க விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கில் வாராகி இருக்கிறதா நினச்சி நம்முடைய வேண்டுதல்களை சொல்லணும். அன்னைக்கு வந்து கண்டிப்பாக அஞ்சு முக விளக்கு ஏற்றணும். ஒருவேளை குத்து விளக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அஞ்சு அகல் விளக்கில் கூட நீங்கள் விளக்கேற்றலாம்.
தேங்காயில் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்பவுமே நல்லது. இது வீட்டில் ஏற்றக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வாராகி அம்மன் வழிபாட்டப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டில் தேங்காயில் அந்த தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றலாம். கோவிலில் பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக வீட்டில் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு ரொம்ப தெரிஞ்ச ஸ்லோகங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லிட்டு ஆராதனை பண்ணலாம். அடுத்து அம்மாவுக்கு நைவேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காவை நல்லா துருவிட்டு அதில் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கலந்துட்டு இதையே கூட நைவேத்தியமாக வைக்கலாம். முடிகிறவங்க மாலை வேளைகளில் பக்கத்தில் இருக்கிற வாராகி கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு விரலி மஞ்சள் மாலையும் சமர்ப்பிக்கலாம் அம்மாவுக்கு. முடிஞ்சால் தேங்காயில் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றலாம். பஞ்சுத்திரியும் வாழைத்திரியுமே ரொம்பவுமே நல்லது. ஆனால் எல்லாத்தையும் விட இந்த தாமரை தண்டில் திரி போட்டு விளக்கேற்றுறது ரொம்பவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாட்களில் நாம் அன்னதானம் செய்யறது நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. பானகம் கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம். இதை எல்லாமே செய்ய நம்மளுடைய வாழ்க்கையை குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்குவாங்க வாராகி தாய். நம்ம ஏதாவது ஒன்று நினச்சிட்ருப்போம், அது நம்மளால் பண்ணவே முடியாமல் போயிடுது, ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா கோவிலில் வாராகி தாய்க்கு சிகப்பு கலரில் ஆடை அணிவிச்சோம் அப்படின்னா காரிய தடைகள் கண்டிப்பாக நீங்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது வெள்ளையில் நாம் பட்டு சாத்தினோம் அப்படின்னா அம்மாவுக்கு வாக்கு வன்மையும் கல்வியில் மேன்மையும் உண்டாகும். மஞ்சள் கலரில் பட்டு அணிவிச்சோம் அப்படின்னா குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். திருமண தடை இருந்தாலுமே அதுவுமே நீங்கும். பச்சை கலரில் பட்டு அணிவிச்சோம் அப்படின்னா செல்வ பெருக்கு, செல்வ செழிப்பு உண்டாகும். நீல கலரில் நாம் பட்டு அணிவிச்சோம் அப்படின்னா எதிர்ப்புகள்லேருந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். வாராகி தாய்க்கு சமர்ப்பிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான நைவேத்தியங்கள் என்ன அப்படின்னா, தோல் எடுக்காத மிளகு சேர்த்த உளுந்த வடை, வெண்ணெய் சேர்த்த தயிர் சாதம், மொச்சைக்கடலை சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு சீரகம் கலந்து செஞ்ச தோசை, நவதானிய வடை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, தேன், அதுக்கப்புறம் மாதுளம் பழம், இது எல்லாமே அம்மாவுக்கு படைக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று படைச்சாலே போதுமானது. இந்த பஞ்சமி அன்னைக்கு முக்கியமாக இதை பண்ணுங்க. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாராகி அம்மன் படத்துக்கு முன்னாடி ஒரு முழு நல்ல எலுமிச்சம் பழத்தை முன்னாடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை கையில் எடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு மறுபடியும் அந்த எலுமிச்சம்பழத்தை வாராகி அம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. இல்லை நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க, எதுவுமே இல்லை, விளக்கு மட்டும் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. அதுக்கப்புறமா நைட்டு பத்து மணிக்கு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துட்டு மறுபடியும் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையுமே உட்கார வச்சுட்டு கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்களுக்கு சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்களே கூட சுற்றிக்கலாம். ஸோ யாராவது இருந்தால், வெளியிலேருந்து யாராவது இருந்தால் சுற்ற வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாமளே கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி சுற்றிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பழத்தை நசுக்கிட்டு நாலு திசையிலையுமே போட்டுருங்க. அந்த மாதிரி சுற்றி போட்டுட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கை கால்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதால நம்ம குடும்பத்தை பிடிச்ச எவ்வளவு பெரிய கெட்ட சக்தியாக இருந்தாலும் அது வந்து வீட்டு விட்டு வெளியேறிடும். இந்த பரிகாரத்தை நாமளே பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஸோ நாளைக்கு இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு வாராகி அன்னையோட பேரை சொல்லி திருஷ்டி கழிச்சு போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கண் திருஷ்டியால், எதிரிங்க தொல்லையால், ஒருவேளை ஏவல் பில்லி சூனியத்தால் எந்த பாதிப்புமே வராது. அந்த வாராகி அன்னையே வந்து நமக்கு துணை நிற்பாங்க. இந்த மாதிரி பஞ்சமி அப்போது நாம் வாராகியை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அஞ்சு ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபட்டோம் அப்படின்னா நினச்சது நிறைவேறும். வாராகியை வழிபடுறவங்களுக்கு எதிரியே இல்லை அப்படின்ற நிலையும் வரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks, bye.